Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல வந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து இந்த 2025ல வந்து அரசியல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, அரசியல் தலைவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தின தெளிவான விளக்கங்களை கொடுப்பதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு திரு TR Gopiah அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். Astro Tamizha நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஈரோடு TR Gopu ஐயா. சொல்லுங்கள், என்ன வேணும்?
2025ல வந்து அரசியல் நிகழ்வுகள் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும், அரசியல் தலைவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும் சார்?
சரி, இந்த 2025 ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, கேது சிம்மத்துக்கு வரப்போகிறாரு, அரசியல் வீட்டுக்கு வரப்போகிறார். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான மீனத்துக்கு வரப்போகிறார். இதுக்கப்புறம் குரு பகவான் மிதுனத்துக்கு போக போகிறார். நீங்கள் நல்லா கவனிங்க நண்பர்களே, சனி பகவான் அப்படின்னா மரணத்தின் காரகன்னு அர்த்தம். இப்போ மரணம் அதிகமாக அரசியல் தலைவர், ரொம்ப நீங்கள் மூத்த வயசானவங்க, அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் மரண வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போவே கூட நம்ம மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் ஐயா இறந்து போனார். அதே மாதிரி இப்போ அடுத்தடுத்த வருஷங்களில் அத்வானி ஐயாவுக்கோ அல்லது மூத்த தலைவர்களுக்கோ கண்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதனால் அரசியல் தலைவர்கள்லாம் தன்னுடைய உடல் நலத்தை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ மோடி ஐயாவுக்கே கூட சுக்கிரன் மேலே, இப்போ சிம்மத்தில் அவருக்கு சுக்கிரன் சனியெல்லாம் இருக்குது, அதில் கேது வரப்போகிறாரு. ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸோ கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகளோ இதெல்லாம் கூட அவருக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தில் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கோ ஒரு தொந்தரவுகளை தரக்கூடிய அமைப்பெல்லாம் கூட இருக்குது. ஸோ பர்டிகுலராக சொல்லணும்னா அரசியல் தலைவர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் இந்த ஆண்டு அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, சனினா மரணம்ங்க, ராகுனா ஃபோட்டோவாக ஏறுறது. இப்போ ராகு வந்து கும்பத்தில் வரப்போகுது. அப்போ நிறைய மூத்தவர்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்திலேயே வயசானவங்க நிறைய பேர் மரணத்தினுடைய சதவிகிதம், இயற்கை மரணத்தினுடைய சதவிகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மரணங்கிறது இப்படி இருக்கிறதுனால வயதானவர்களை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆறுதல், அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சின்ன விஷயங்கள் இருந்தாலும் உடனே மருத்துவர்களை அணுகிறது, அவங்கள கொஞ்சம் அன்பாக பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பரிகாரமாகவும் இதில் இருக்கும். அதே மாதிரி அரசியல் மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 ஏதேனும் தேர்தல்கள் வந்தால் கேது வந்து சிம்மத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த ஆளுங்கட்சிக்கு எதிர்பார்த்த வாக்குகள் கொஞ்சம் குறை, ஒரு பின்னடைவு தான் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். 25ல் தான் அப்படி இருக்கும். அது ஏன்னா அது மோடி ஐயாவுக்கும் அந்த சிம்மத்தில் வந்து சுக்கிரனும் சனியும் இருக்கிறதுனால கொஞ்சம் பின்னடைவுகள் அவருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பொலிட்டிக்கல் லீடர்ஸ் பத்தி,
தமிழ்நாட்டில் இருக்கிற பொலிட்டிக்கல் லீடர் ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்போ வந்து அவர் சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரம், பூரத்தில் கேது போக போகிறாரு. ஸோ சனியும் அவருக்கு அஷ்டம சனியாக வேலை செய்வார். பொதுவாக அவருக்கு 5ஆம் அதிபதி நல்லா இருந்தால் கூட 9ஆம் அதிபதி 5 9 குறி நல்லா இருக்குங்காட்டின்னா இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்புகளை பண்ணுறாங்க. உடல் நிலையில தான் அவருக்கு மைனஸ் கொடுக்கும் ஒழிய அவரோட அந்த அரசியல் வாழ்க்கையில் கட்டாயம் மிகப்பெரிய வெற்றிகளை தான் அவருக்கு இந்த கேது கொடுப்பாரு. தமிழ்நாட்டு அரசியல் வந்து பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்காது. ஆனால் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் இவர் மட்டும் இல்லைங்க, இப்போ துரைமுருகன் ஐயா எடுத்துக்கிட்டாலுமே கவனமாக தான் இருக்கணும். அதே சமயம் வந்து கொஞ்சம் வயசானவர்கள் இருக்கிறவங்க எல்லாமே வயசு மூப்பின் அடிப்படையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக தான் இது இருக்குது.
புது புது அரசியல்வாதிகள் வரத்துக்கான சான்சஸ் இருக்கா?
புதிய தலைவர்கள்னால் நீங்கள் யார்? விஜய் கேட்குறீங்க, அப்படி தானே கேட்குறீங்க? விஜய் வந்துட்டார், அரசியலுக்கே வந்துட்டார். ஆனால் பெரிய மாற்றங்களை நீங்கள் 2026 அவர் ஜாதக பிரகாரம் எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. 26ல் அவர் ஜாதக பிரகாரம் எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு அடுத்து பின்னாடி வேணால் அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க ஒழிய, என்னுடைய 26 தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு அவர் வந்தாருன்னா ஒன்றும் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும், அரசியல் தலைவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.